வீடியோ எடுக்க வந்த எங்களுக்கு ரெண்டு கா காய் வந்து தந்து அனுப்பி விடுறார். இது இப்போ பழுக்க வைக்கிறேன்னா என்ன செய்யணும்? சின்ன அளவுலேயே இந்த அளவிலேயே காய்கள் வந்து நிறைய காய்ச்சிருக்குது. இது வந்து ஒரு பெரிய ஒரு இதெல்லாம் நல்ல காய் பதத்தில் இருக்குதாக்கும். இதில் ஒரு கொஞ்சம் பிடுங்கி வச்சிருக்கு, நல்ல பராமரித்து நல்லா வச்சிருக்கிறீங்க.
நல்ல பொலிசிங்காக இருக்குது.
ம் ம்
ஒரு அந்த அழுக்கணங்கள் அது.
வணக்கம் நண்பர்களே, நான் ரஜீவன். நாங்கள் தேடி வந்த விஷயம், அதாவது வீடியோ எடுக்கிறதுக்காக தேடி வந்த விஷயம் வேறு. ஆனால் எங்களோட கையில் கிடைச்சிருக்கிறது ஒரு விஷயம் உண்டு. அது என்னென்னு சொன்னால், இந்த பாருங்க பப்பா தோட்டம். அதாவது பப்பா மரத்தின் அளவு வந்து ஒரு சின்னந்தான். ஆனால் சின்ன அளவுலேயே இந்த அளவிலேயே காய்கள் வந்து நிறைய காய்ச்சிருக்குது. இது வந்து ஒரு பெரிய ஒரு தோட்டம் உண்டு. நல்ல ஒரு பெரிய விசாலமான ஒரு தோட்டம். அதாவது இந்த இடத்துல இருந்து அங்கே வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றி இருபது அடி நீளம் இருக்கும் இந்த தோட்டம். இங்கால இவ்வளோ தூரத்துக்கும் போகுது. அதில் ஒரு உரிமையாளர் அண்ணா ஒரு ஆள் நின்றார். அவரோட கதைச்சு பார்த்துனாங்க. அவர் முகம் காட்டவும் மறுத்து விட்டார். ரெண்டபடியால் நானே வீடியோ எடுக்க வேண்டியதாக போயிட்டுது. இதில் உள்ளே போய் பார்த்தா தெரியும். அதாவது என்னென்னு சொன்னால், இதில் அவர்கிட்ட கேட்ட அளவில் அவர் சொல்ல தகவல் வந்து, இப்போ இந்த கண்டுகள் வந்து நாலு மாதத்தில் ஒரு அளவான கண்டா வந்து இது பூக்க வலிக்கிட்டும். அதுக்கு பிறகு எட்டு மாதத்தில் இந்த காய்கள் வந்து பிடுங்கக்கூடிய நிலைமைக்கு வந்துடும் என்று சொல்லியிருக்கிறார். குறிப்பாக இதில் இருந்து எடுக்கப்படுற காய்கள் தம்புள்ள கொழும்புக்கு தான் அவங்க அனுப்புகிறாங்க. இந்த இடமே வந்து கொஞ்சம் ஈரழிப்பாக இருக்குது. அப்போ இதில் தண்ணி விடுறதா இருந்தால் நாலு நாள் மூன்று நாளைக்கு ஒருக்கா தண்ணி விடுறதாகவும் சொல்லியிருந்தால் நல்ல நேர்த்தியாக வந்து வைக்கப்பட்டிருக்குது. அது சொல்லி இந்த அஞ்சு அடிக்கு அல்லது நாலு அடிக்கு ஒரு கண்டு வைக்கிறதுன்னு சொல்லி இந்த இடமே பாருங்க, மேலுக்கு காட்டுறேன்னு எவ்வளோ ஒரு எவ்வளோ ஒரு நிழலாக இருக்குன்னு சொல்லி. இது ஹைபிரிட் இனமாக தெரியல. குறிப்பாக வந்து பப்பான்னு சொன்னால் பப்பாவில் ஏற்றி விடுறேன்னு சொல்லுவாங்க. ஏறுற அளவுக்கு தான் பப்பா இருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு இந்த கை எட்டுற அளவுக்கு இப்போ தான் பார்த்துருக்குறேன். நல்லா இருக்குது இந்த சூழலே, நல்லா இருக்குது பார்க்க. நல்ல எல்லா மரங்களும் காய்ச்சிருக்குது, பார்க்க ஒரு அழகாக இருக்குது. இதெல்லாம் நல்ல காய் பதத்தில் இருக்குதாகும். இதில் ஒரு கொஞ்சம் பிடுங்கி வச்சிருக்கணும். இதுவும் ஏற்றுமதிக்கு உரியதை நினைக்கிறேன்.
இப்போ இதெல்லாம் என்ன ஒரு ஒரு காய் வந்து எவ்வளவு கிலோ வரும்? இப்போ கிலோ கணக்கில் இல்லை கடையில் விற்கிறாங்க.
கடையில் விற்கிறாங்க. ஒரு காய் வந்து மூன்று கிலோ, இல்லைன்னு சொன்னால் ஒன்றரை கிலோ, ரெண்டு கிலோ ஒரு காயை பொறுத்து இருக்குது.
ஆஹா, காயை பொறுத்து இருக்குது.
ஓ ஆறு ஆறாவது பப்பா பழம் பிஸ்னஸ் செய்கிற ஆட்கள் இருந்தால் இங்கே வரலாம்.
ம்
பெரியவளாக நிலவாலை.
ஓகே. அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்களோட தொலைபேசி இலக்கத்தை சொன்னால் கூட ஆட்கள் வருவாங்களே எப்படியா?
ஓகே சொல்கிறேன், பிரச்சனை.
சொல்லுங்க.
செவர் எழுபத்தி ஏழு எண்ணூற்றி பதினாலு தொண்ணூற்றி ஆறு முப்பத்தி நாலு.
ம் திருப்பி சொல்லுங்க.
செவர் எழுபத்தி ஏழு எண்ணூற்றி பதினாலு தொண்ணூற்றி ஆறு முப்பத்தி நாலு.
ம் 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 சரி.
டைலாக்கு பெரியவளா நிலவாலை இதை சேர்ந்தது.
நல்ல பராமரித்து நல்லா வச்சுருக்கிறீங்க.
நல்ல பொலிசிங்காக இருக்குது.
ம் ம்
ஒரு அந்த அழுக்கணங்கள் அது இது ஒன்றும் இல்லை.
ம் ம் ம்
நல்ல பராமரிப்பில் இருக்குது. யாருக்கும் பிஸ்னஸ் பண்ணுறார்கள் யாரும் ஜூஸ் கடைகள் அந்த மாதிரியான ஆட்கள் நேரடியாக வரலாம் இங்கே.
ம் ம் உங்களை வந்து தொடர்பு கொள்ளலாம்.
ஓ
இப்போ குறிப்பாக என்னென்னு சொன்னால் உங்களோட ஒரு கேள்வி, இப்போ வேறு வேறு கண்டுகள் வேறு அந்த நாங்கள் வந்து விதைகளை செய்யக்குள்ள விதைக்கக்குள்ள இப்போ இந்த அழுக்கணி மாதிரி இந்த பூச்சிகள் வந்து அந்த அரிக்கிற தன்மை இருக்குது. இப்போ பப்பாவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கிற சிக்கல் என்ன?
எங்களுக்கு என்னென்னு சொன்னால் இந்த வெள்ளை பூச்சின்னு சொல்லி அழுக்கணம்னு சொல்லி சொல்கிறது.
அழுக்கணம் தானே? அதுவும் அழுக்கணம், அழுக் அப்படி தானே சொல்கிறேன் நான், அழுக்கணி என்னடன்.
அழுக்கணத்தை தான் அப்படி தான் சொல்கிறது.
ஆ சரி,
அதுக்கு நாங்கள் அஞ்சு நாளைக்கு ஒருக்கா மருந்து அடிக்கணும், அந்த பூச்சியை கொல்லணும். இல்லைன்னு சொன்னால் அந்த பப்பாவுக்கு மேலே அப்படியே படந்துடும்.
படந்திரும். ம் ம்
படர்ந்து அந்த பப்பான்ற பொலிசிங்கோல் கண்டேன் சில அவ்வளோ தாக்கக்கூடும்.
தாக்கக்கூடும்.
அப்போ அந்த ஒரு பிரச்சனை ஒன்று இதுக்கு இருக்குது.
ம் ம் ம்
நாங்கள் பார்த்து பார்த்து அதுக்கேற்ற மருந்து அடிச்சு கொண்டே இருக்கணும், அடிச்சு கொண்டே இருக்கணும்.
மருந்து அடித்து கொண்டே இருக்கணும். இல்லாட்டி இவ்வளவு தூரம் வந்து பராமரித்து எடுக்க இயலாது.
பராமரிக்கல அது.
ம் ம் இதை விட வேறு என்னென்ன சவால்கள் உங்களுக்கு வாரது? இப்போ ஒவ்வொரு சீசனுக்கு தான் இந்த பப்பா வருமா?
மற்ற இல்லை சீசன் தான் இது வந்து ஒரு சீசன். மழை காலத்தில் வந்து எல்லாம் பழங்கள் ஓடாது, வெயில் நேரத்தில் ஓடும், அவ்வளோதான்.
ஓடாது. ம் சரியா இருக்கும்.
ம்
ம் ம் நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ ஜூஸ் கடை வைக்கிற ஆட்கள் அல்லது திருப்பி உங்கள்கிட்ட வாங்கி விற்கிறேன்னு சொன்னால் கூட உங்களை தொடர்பு கொள்ளலாம்னு சொல்லியிருக்கிறீங்க.
ஓ அப்படிதான்.
ம் இப்போ யாராவது இப்படி தோட்டம் செய்ய வேணும் அப்படி என்று சொன்னால் நீங்கள் ஏதாவது அவைக்கு ஒரு அறிவுரை கொடுக்கணும், ஒரு அட்வைஸ் கொடுக்கணும்டா என்ன சொல்ல வாரீங்க?
ஓ இது வந்து இந்த கண்டு நீங்கள் நல்ல கண்டாயிரம் டைம் வேண்டி வைக்கணும்னு சொன்னால் அஞ்சு முழத்துக்கு கொண்டு இல்லை ஆறு முழத்துக்கு கொண்டு வைக்கலாம்.
ம் நான் தோட்டம் என்று சொன்னேன்னா நீங்கள் மாறி நினச்சிடாங்க, இப்படி பெரிய தோட்டமாக இல்லை. சில பேர் வீட்டில் ஒரு ரெண்டு பப்பா கண்டை வச்சா என்னன்றெல்லாம் யோசிப்பாங்களோ, அப்படி கேட்குறேன்.
ரெண்டு பப்பா. ஓ ஓகே, ரெண்டு பப்பா கண்டு வைக்கிறேன்னு சொன்னால் ரெக் லேடி, ரெக் லேடி.
ஏன்னா உங்களோட இனம் வந்து நல்ல ஒரு சின்ன ம் என்ன பேர் சொன்னீங்க? ஆ, ரெட் லேடி என்று சொல்லி.
ஓ மற்ற டென்னிங்கும் இருக்குது, மற்ற தோட்டத்தில் இருக்குது.
ஓகே, என்ன பேர் அது?
டென்னிங் என்ற ஒரு ஓ டென்னிங் அப்படி ஒன்று இனமும் இருக்குது.
டென்னிங் என்று சொல்லி. ஓ, எல்லாம் வித்தியாசமான பேர்களாக இருக்குது. ஓகே. ஆஹா,
അതിൻ്റെ காய் வித்தியாசம் இதே மாதிரி இல்லை.
வித்தியாசம்
ஓ அது வந்து நீளன், அது ஒரு பார்க்க அழகாக இருக்கும். அது அது வந்து என்ன பிரச்சனைன்னு சொன்னால் மழைக்கு வந்து தோல் ஒன்றும் பழுதுபடாது.
அழகா இருக்கும். ம் ம் ம்.
மற்ற தசைப்பிடிப்பும் கொஞ்சம் கூட இதை விட அப்படி ஒரு பிரச்சனை இருக்கும்.
தசைப்பிடிப்பும் கூட. ம். அப்படி இதுகளாக வேண்டி வச்சா இப்போ வீட்டிலேயே நல்ல ஒரு
மற்ற வீட்டில் நீங்கள் பார்க்க வைக்க போறீங்கன்னு சொன்னால் அந்த இணல் இருக்கக்கூடாது, தனி வெயிலில் வைக்கணும்.
ம் தனி வெயிலாக இருக்கணும்.
வெயிலில் வைக்கணும். ஒரு சைட் அந்த ஒரு அந்த பாடன்னு சொல்கிறோம் அந்த மாதிரி இதில் வச்சா பப்பாசுக்கு வராது.
ஓம் ஓம்.
அப்படி இதாக வரும், அந்த தடி மாதிரி வளரும் மொழியோ
ஆ ரைட். அதான் சில இடங்கள்ல பப்பா வந்து உயரத்துக்கு வளரும், காய்க்காது, நிழல் பிடிக்கக்கூடாது.
த காய்க்காது. என்ன சொன்னால் இணல் பிடிக்கக்கூடாது, தனி வெயிலில் நிற்கணும். அப்படி இருக்கும் இதுக்கு.
ம் ம். இப்போ நீங்கள் கண்டுகளும் விற்கிறீங்களா இப்போ வீட்டு தேவைக்கு
இல்லை நான் கண்டு வந்து ஒரு ஒரு ஆள்கிட்ட வேண்டி தான் நான் வைக்கிறோம்.
வேண்டி செய்கிறது?
ஒரு கண்டின் விலை வந்து நூற்றி முப்பது நூற்றி ஐம்பது மட்டும் இருக்கு இருக்கு.
நூற்றி ஐம்பது வரைக்கும் இருக்குது. ஓ ஓ. இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ இந்த இன பப்பாசிகள் என்ன யாழ்ப்பாணத்துக்கு உரியதா அல்லது உண்மையாகவே அது
இல்லை இல்லை யாழ்மா இலங்கை ஃபுல்லாக இது சாப்பிட்றோம்.
இப்போ ஒவ்வொரு இனம் அப்படி இருக்குதா? பப்பாயில் இந்த இனம் யாழ்ப்பாணம், இந்த இடம் தம்புள்ள, இந்த இனம் அப்படி இல்லை, எல்லாமே இது
அப்படி என்று அப்படி என்று இல்லை, எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய இதுதான் இனம்.
இனமாக இருக்கும். ம்
மற்ற பப்பாவில் ரெண்டு மூணு வகையான அந்த வெரைட்டி இருக்கொழிய மற்றபடி இது அந்த இடம் இது இந்த இடம் அப்படி எல்லாம் இல்லை.
ம் ம். அப்படி எல்லாம் இல்லை.
அப்படி இல்லை.
சரி சரி சரி.
நான் கூட இல்லாமல் இது கொழும்புக்கும் தம்புளைக்கும் தான் இது ஏற்றுமதி செய்கிறோம்.
ஏற்றுமதி இங்கேருந்து அனுப்புகிற நீங்கள்.
ஓ யாழ்ப்பாணம் இது அந்த பழக்கடைகள் யாரும் அந்த வியாபாரி அது அவைக்கு கணக்கு தேவை வராது, கொஞ்சமாக எடுத்துட்டு போவாங்க.
ம் ம் ம். இப்போ நான் யூடியூப்பில் எடுத்துட்டேன், கோடிகளில் பு புரளும் தமிழன் யாழ்ப்பாணம் என்று போட்டுட்டேன். அப்படி எல்லாம் இல்லை இல்லை.
இல்லை நீங்கள் வடிவா ஜூம் பண்ணுங்க.
அதாவது இப்போ நல்லா பராமரித்து வச்சிருக்கிறீங்க, பார்க்கவே நல்ல ஒரு ஆசையாக இருக்குது. இப்போ தோட்டம் பராமரிப்பு
நான் இங்கே ம இங்கே மட்டும் இருந்ததுக்காக நாங்கள் உடைச்சு ஒரு அரைவாசிக்கு வந்துட்டோம்.
எடுத்து ஆ அதாவது நீங்கள் சொல்கிறதுபடி பார்த்தா இப்போ இந்த கீழே வரைக்கும்.
கீழே வரைக்கும் வரும்.
ஆ சரி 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 சரி. அதுதான் கேட்குறேன், இது ஒரு வித்தியாசமான இனமாக இருக்குது. அதான் நீங்கள் சொன்னீங்கன்னா ரெட் லேடியா அப்படியா?
ம் ரெகுலேடி
Okay okay okay.
நல்லா எரு போடணும், நல்ல உரங்கள் அந்த மாதிரி.
ம் ம். உரங்கள் எருண்டா என்னென்ன போடுறது? என்ன எருன்னு சொல்கிறது நீங்கள்?
நாங்கள் மாட்டு எரு தான் போடுறோம்.
எரு அதை விட வேறு எங்கும் வாங்கி ஒன்றும் போடுறீங்களா அப்படியா?
நாங்கள் வந்து இங்கே வவுனியா எரு இங்கே வரதானே ட்ரொலியில், அதை வேண்டி தான் போடுறோம் நாங்கள்.
சரி சரி சரி
மற்ற எங்களோட ஊரில் இருக்கிற மாடுகளும் அந்த சாணாவும் போடுறது.
சரி சரி சரி. மற்றபடி தண்ணி வந்து நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த நாலு வரைக்கும் அஞ்சு நாளைக்கு ஒருக்கா ம் இறைச்சி கொண்டே இருக்கணும்.
நிலம் காய காய இறைக்கணும், இறைச்சி கொண்டே இருக்கணும்.
தண்ணி கூடுதலாக இருந்தால் தான் காய்ப்பதம் பிடிக்கும் அப்படியா?
ஓ அப்படின்னு தான். மற்ற என்ன சொன்னால் இப்போ நாங்கள் காயவும் விடக்கூடாது இல்லை, கண்டு பழுதாயிடும். அஞ்சு நாளைக்கு ஒருக்கா நாலு நாளைக்கு ஒருக்கா பார்த்து இறைக்கலாம்.
ம் ம் ம். பார்த்து இறைச்சி கொண்டிருக்கும்,
ஓ ஈரம் இருக்கணும், சும்மா நார்மலான ஈரம் எப்பவும் இருந்தால் சரி.
இருந்து கொண்டே இருக்கணும்.
ஓ அவ்வளோதான்.
ம் ம்.
மற்றபடி இது
சரி, இவ்வளோ தகவலுமே சரி. நீங்கள் முதல்ல கதைக்க மாட்டேனீங்க, இவ்வளவுமே கதைச்சிருக்கிறீங்க, நன்றி.
ஓகே ஓகே நன்றி.
இந்த கண்டுகளோட கண்டடில் இந்த மரத்தின் உயரத்தை பார்த்தீங்கன்னா இந்த அளவு தான் இருக்குது. அதாவது ஒரு ஆள் நின்று கையால் எட்டி பிடுங்கக்கூடிய அளவு உயரத்தில் தான் இருக்குது. சின்ன பிள்ளைகளை விட்டால் கூட பிடுங்கி எடுத்துருவாங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பப்பாவை வந்து பிடுங்கி எடுத்துட்டு இப்போ இந்த பேப்பரில் வந்து சுற்றி, ஏன் ஏன் இப்படி சுற்றி வச்சிருக்கிறீங்க?
ஒன்று ஒன்று உறைஞ்சிப்படாது, கீறுப்படாது.
கீறுப்படாது. உண்மையாக கீறுப்படாது. அந்த காயம் வந்து என்ன சொன்னால் பழுத்து கொண்டு போய் அந்த காயமாக இதாக இருக்கும். என்ன வாங்குறாக்களே நீ கஷ்டப்படுவாங்க, இது என்ன டேமேஜான காயம்னு சொல்லி.
ஓ டேமேஜாக இருக்கும். அதான் அதான் இப்படின்னு சொன்னால் பொலிசிங் ஆயும் இருக்கும்.
ம் ம் ம். இப்போ டிரான்ஸ்போர்ட் செய்யக்க உங்களுக்கு இனி இப்போ இதுக்கு அந்த பெக்கல் மாதிரி ஏதாவது போடணுமா இல்லை இப்படி வச்சாலே காணுமா?
இல்லை இல்லை, இப்படியே வச்சு நல்லா பக்குவமாக வச்சு ஏற்றுமதி செய்யணும்.
ஏற்ற வேணும். நல்ல ஒரு நேர்த்தியாக நட்டு இருக்கிறாங்க, பார்க்கவே அழகாக இருக்குது. நாங்கள் வீடியோ எடுக்க வந்த எங்களுக்கு ரெண்டு காய் காய் வந்து தந்து அனுப்பி விடுறார். இது இப்போ பழுக்க வைக்கிறேன்னா என்ன செய்யணும்?
ஒன்றுமே செய்யல, இப்படியே விட்டால் தானாகவே பழுக்கும்.
சும்மா விட்டால் தானே பழுத்துருமா?
மஞ்சள் கலரில் இப்படியே வரும்.
ஆ, இப்படி கலரில் வந்தால் இது பழுத்து வந்துட்டுதா?
ஓ பழு இல்லை இல்லை, அது பார்க்க தெரியும் தானே, தெரியும் பழுத்துட்டுதான் அப்படின்னு சொல்லி.
அமர்த்தி பார்க்குறது தானா? இல்லை, பார்க்க தெரியும். ம் ம். அப்போ பழுக்க வைக்கிறதுக்கு நாங்கள் அந்த அரிசிக்குள்ள எல்லாம் வைக்க தேவையில்லை.
அப்படி ஒன்றும் தேவையில்லை.
அது மாங்க மாங்காய்க்கு தானே
இது தண்டை பாட்டிலே த பழுத்து வரும்.
தானே பழுத்து வரும்.
ஓகே, இதெல்லாம் இந்த காய் வந்து பழுக்கிறதுக்கு அப்படி நாலு நாள் தேவை.
ம் ம். ஆ, இப்போ இந்த பதமே நாலு நாளுக்குள்ள பழுக்க வலிக்கட்டுமா?
நாலு நாளை புறா தான் இதே ஷேப்பில் வரும்.
ஆ, சரி சரி. இப்போ அப்படின்னு சொன்னால் நீங்கள் இன்றைக்கெல்லாம் நாளைக்கு கொழம்புக்கு ஏற்றணும் அப்படியா?
இன்றைக்கு ஏற்றுறோம்.
இன்றைக்கு ஏற்றுறீங்க.
ஓ ரெண்டா நாளைக்கு பிடி இன்றைக்கு பிடுங்குறோம்.
பிடுங்கி எத்தனை நாளில் அனுப்பிடணும்? ஓமோம்.
இன்றைக்கு ஏற்றிட்டு பிடிக்கத்தான் அங்கே போய் சேரும்.
ஓ சேரும்.
அதுக்கு பிறகு நீ வாரம் வியாபாரி வந்து எடுத்துக்கொண்டு தான் புற போ கொண்டு போகிறத அப்படியே மூன்று நாளில் போய் சேர்ந்துடும் அவர் கடைக்கு.
தண்டை இடத்துக்கு கொண்டு வர கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நாளுக்குள்ள அந்த இது முடிஞ்சிடணும், சேர்ந்துடும். ம் ம்.
அதுக்கு பிறகு நீ அவர் நீ பேப்பர் எடுத்து அப்படியே ஓப்பன் பண்ணி விற்க வலிக்கிட ஒன்று ஒண்டா பழுத்து கொண்டு வரும்.
சரியா, நல்லா பழுத்து கொண்டு வரும். சரி சரி சரி.
நல்லா பழுத்து இந்த பழத்தெல்லாம் பிடுங்கணும்.
ம் ம் ம்.
சில பேர் இதுக்கு முன்ன வந்து அப்படி எப்படி சொல்ற இப்படி சின்ன ஓ இப்படி இப்படி கலர் அடிச்சதுன்னு சில பேர் ஆசைப்படுவினும்.
காய் பதமாக பிடுங்குற ஆக்களும் இருக்கிறாங்க. ம் ம் ம். ஆ, அதாவது முழுக்க மஞ்சளாக வந்திருக்கணுமெண்டு அப்படியா?
சில ஓ முழுக்க கடும் மஞ்சள் தேவையில்லை. இப்படி ஒரு சின்ன ஒரு சூரியன் மாதிரி சின்ன ஒரு இது வந்தாலே பிடுங்கலாம்.
ம் ம். பிடுங்கலாம்.
சில பேர் நல்லா நிறக்க விட்டு நல்லா மஞ்சள் அடிச்சா பிறகும் பிடுங்குறார்களும் இருக்கு.
ம். ஆனால் அப்படி பிடிக்கினா யாழ்ப்பாணத்துக்குள்ள மட்டும்தானே கொடுக்கலாம். வெளி மாவட்டத்துக்கு ஏற்றுறேன்டா சரி வராதுல்ல.
கொஞ்சம் கணக்கான பருவத்தில் பிடுங்கணும்.
ஏன்னா பிடிங்கி ரெண்டு நாள்லேயே டக்குன்னு பழுத்துட்டு தண்டா பழு.
அப்படி பழக்காது ஒரு காலம் அப்படி பழக்காது.
ஆ, அப்படியா? ஆ, மரத்தை விட்டு எடுத்தாலும் நாலஞ்சு நாளைக்கு
எடுத்துட்டோம்னு சொன்னால் அப்படி நாலு நாள் பிறகுதான் பழக்க பழக்கம்.
பழுக்க வலிக்கிறோம். ம் ம் ம்.
எல்லாம் இந்த கலர்லேயே வரும். தோல் எல்லாம் நல்லா பார்க்க வடிவாக இருக்கும், நல்லா மஞ்சளாக இருக்கும்.
ம் ம் வடிவாக இருக்கு, மஞ்சளாக இருக்கும்.
ஓகே, நன்றி.
சரி சரி, நன்றி நன்றி. சரி நண்பர்களே, இதோட இந்த காணொலியை முடிக்கிறேன். விழானுக்கு கிட்ட எதேர்ச்சியாக வந்த இடத்த இந்த பப்பா தோட்டத்தை நாங்கள் கண்டுட்டோம். என்றபடியாக உடனடியே உடனே வீடியோ எடுத்துட்டோம். என்னுடைய சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுடைய ஸ்க்ரீனில் வந்து நிற்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பார்க்க வலிக்கிடுங்க, மறந்துடாதீங்க. இப்போதைக்கு பாய்.